அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது ஒரு 3 ஏக்கரா பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 ஏக்கராங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்னால் மெட்டல் ரோடுங்க, தார் ரோடு ஆயிருங்க, தார் ஊற்றிடுவாங்க. வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் கள்ளிமந்தையம் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கள்ளிமந்தையத்திலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி 3 ஏக்கரா பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 300 அடிக்கு மேலே வருங்க பஞ்சாயத்து ரோடு பேஸுங்க. ஃபுல்லாகவே கம்பி வேலி பென்சிங் தெளிவாக இருக்குதுங்க. பவுண்ட்ரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு வேலையுமே இல்லைங்க, பக்காவாக இருக்குது. கேட்டு மட்டும் போட்டால் போதுங்க. ஃபுல் ஃபினிஷிங்கோடு இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. 100% பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வடகிழக்கு சரிவாக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த பூமிங்க. கேரண்டி இது வாங்கலாமுங்க. இந்த மாதிரி வந்து அமைப்பாக கிடைக்கிறதுங்கிறது ரேருங்க. இந்த ஏரியாவில் நிலத்தடி நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலாலேயே தண்ணி யாருக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ இந்த ரீசெண்டாக தான் இந்த ஏரியாவில் இப்போ ஒரு போர்வெல் போட்டாங்க. 700 அடியில் அருமையான தண்ணிங்க, நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா முருங்கைக்கு வந்து ஃபேமஸான ஏரியாங்க. விவசாயத்தில் வந்து முருங்கை, கண்வழி கிழங்கு இது எல்லாமே ஃபேமஸான ஏரியாங்க. விவசாயத்துக்கு வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த பூமி. தொழிற்சாலை அமைக்கிறதுக்குமே நல்ல பூமிங்க. வாஸ்துப்படி இந்த மாதிரி பூமி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. சமசதுரமான பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அருமையான வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த மாதிரி பூமி கிடைக்கிறது லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. டோட்டல் வந்து 3 ஏக்கராங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 23 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கரா விலை 23 லட்ச ரூபாய்ங்க. டோட்டல் வந்து 3 ஏக்கராங்க. இது வந்து ஒர்த்தபுளான ப்ராப்பர்ட்டிங்க. தாராளமாக 100% தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமியோட முழு விவரமே தெரிஞ்சுக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னாலுமே இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.